கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் வந்து போன மாதம் ஜனவரி மாதம் நான் வந்துட்டு நிமோனியாவில் ஹோலி கிராஸ் ஆஸ்பத்திரியில் மார்த்தாண்டத்தில் அட்மிட் ஆனேன். அப்போ வந்து அட்மிட் ஆகிட்டு 6 நாள் கழித்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டு வீட்டுக்கு போகும்போது திடீர்னு மயங்கி விழுந்தேன். மயங்கி விழுந்துட்டு பக்கத்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு ஆம்புலன்ஸில் என்னை கிம்ஸ் ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க. அங்கே போச்சு எல்லா டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு டாக்டர்ஸ் சொன்னாங்க, இவனுக்கு லங்ஸ் ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு, லங்ஸை உடனே 3 மாதத்தில் மாற்றணும், 50 லட்சம் ரூபாய் கேட்டு என்கிட்ட என் அம்மாட்ட எல்லாட்டையும் சொன்னாங்க. கடைசியில் வந்துட்டு மறுநாள் வந்து பாஸ்டர் ஐயா வந்துட்டு எனக்கு வேண்டி அங்கே கிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் வந்து ப்ரேயர் பண்ணாங்க. நீ கிரிட்டிக்கலாக தான் இருக்கே, ஆனால் வந்து ஏசப்பா உன்னை ஆப்ரேஷன் ஒப்பு கொடுக்க மாட்டாருன்னு. அப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்கேன் எடுக்கும், அந்த ஸ்கேன் எடுத்துகிட்டு உனக்கு ஆப்ரேஷன் பண்ணணுமா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆன்ஜியோ ஸ்கேன் ஒரு ஸ்கேனு பெரிய ஸ்கேன் எடுக்க வேண்டி என்னை கொண்டு போனாங்க. ஃபஸ்ட் நாள் போகும்போது அது வந்து பிளட் ப்ரெஷர் ஓவர் அரிக்கனாலே எனக்கு தடையாக இருந்து ஆப்ரேஷன் இது ஸ்கேன் எடுக்க முடியலை. அப்போது ரெண்டாவது நாள் எடுத்தாங்க. எடுத்துட்டு எந்த டாக்டர் எனக்கு வந்துட்டு இந்த லங்ஸை மாற்றணும்னு சொன்னாங்களோ அதே டாக்டரு இந்த லங்ஸை மாற்றணும்னா ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. ஆனால் ஹார்ட்டில் ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஹார்ட் பீட் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அடிக்குது, என் வயசுக்கு அது கரெக்டாக அடிக்கலை, அதை வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி குணாக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை விட்டாங்க. இப்போ கர்த்தர் என்ன இந்த இடத்துல சாட்சி என்ன தெய்வத்துக்கு ஸ்தோத்திரம்.